போதுமா குறை காணுவது குழந்தை இல்லாமல் தவிக்கிறார்களே குழந்தை இல்லாமல் தவிக்கிறார்களே திருமணமான பத்தாவது மாதத்தில் உன் மனைவிக்கு குழந்தை பெறும் வாய்ப்பை கொடுத்தானே அல்லா அந்த வாய்ப்பை வாங்கியதற்கு பின்னால் உன் ரப்பை மறந்து அவனுக்கு நன்று செல்லாமல் ஆண்களும் உள்ள என்று நீ சொன்னால் அது எத்தனை வருத்தத்திற்குரிய காரியம் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு ஆண் பிள்ளை சிறப்பா பெண் பிள்ளை சிறப்பா நீங்கள் அறிய மாட்டீர்கள் உங்களுக்கு எது சிறப்போ எது நிம்மதியோ அதையே நிம்மதி அல் பிந்து பறக்கத்தன் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளை பறக்கிறதா உங்கள் வீடு பறக்கத்தை மயமாக்கும் நம்பிகள் நாய் உங்கள் வீட்டுல தரித்திரம் போகணுமா வறும போகணுமா பறக்கத்து கிடைக்க வேண்டுமா வெண்பிள்ளைகள் பறக்கு போது கிடைக்கும்